வணக்கம் என் மண்வாசனை குடும்பமே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம விவசாய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதுவும் டிராக்டர் வாங்க காத்திருக்கிற நண்பர்களுக்கு ஒரு சூப்பர் திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதான் மத்திய அரசு கொண்டு வந்த பிரதம மந்திரி கிசான் டிராக்டர் யோஜனா திட்டம். சரியா சொன்னா இந்த திட்டம்னு தனியா ஒரு திட்டம் இல்லை. ஆனா பல மாநிலங்களில் விவசாய இயந்திரங்கள் மானிய திட்டத்தின் அக்ரிகல்ச்சரல் மெக்கானைசேஷன் ஸ்கீம்ஸ் கீழ் டிராக்டர் வாங்குறதுக்கு 20 விழுக்காடு முதல் 50 விழுக்காடு வரை மானியம் கொடுக்கறாங்க. இது PM Kisan திட்டத்தின் பயனாளிகளுக்கு ஒரு கூடுதல் சலுகை போல பார்க்கப்படுது. இது சம்பந்தமா நிறைய வதந்திகள் பரவுறதால உண்மையான தகவல்களை மட்டும் பார்க்கலாம் வாங்க.
மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம்.
எவ்வளவு மானியம் கிடைக்கும்? பொதுவா விவசாய இயந்திரங்கள் திட்டத்தின் கீழ் மானியம் நீங்க வாங்குற டிராக்டரின் விலையில 20 விழுக்காடு முதல் 50 விழுக்காடு வரை மானியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பயன்: இந்த மானிய தொகை உங்க வங்கிக் கணக்குக்கு நேரடியா அனுப்பப்படும், DBT direct benefit transfer. மீதி பணத்தை நீங்க கட்டலாம், இல்லனா வங்கிக் கடன் மூலமா கட்டலாம். முக்கியமான தகவல்: மானிய தொகை மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். நீங்க இருக்கிற மாநிலத்தின் விவசாயத்துறை இணையதளத்தை செக் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு தகுதி இருக்கு? இந்த மானியத்தை பெற சில முக்கியமான தகுதிகள் இருக்கு. 1. குறு மற்றும் சிறு விவசாயிகள். குறைந்த அளவு நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் முன்னுரிமை வழங்கப்படும். 2. இந்திய குடிமகன். விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். 3. முன்பு மானியம் பெறாதவர். நீங்க கடந்த 7 ஆண்டுகளுக்குள் வேற எந்த ஒரு அரசு டிராக்டர் மானிய திட்டத்திலும் பலனடைந்திருக்க கூடாது. 4. குடும்பத்தில் ஒருவர். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த மானியம் கிடைக்கும். 5. நில உரிமை. உங்கள் பெயரில் விவசாய நிலம் இருக்க வேண்டும். 6. PM Kisan. சில திட்டங்களில் விண்ணப்பதாரர் PM Kisan Samman Nidhi Yojana திட்டத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். எப்படி விண்ணப்பிப்பது? விண்ணப்பிக்கும் முறை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொஞ்சம் வேறுபடும். ஆனா பொதுவா இந்த வழிகள்ல நீங்க விண்ணப்பிக்கலாம். 1. ஆன்லைன் விண்ணப்பம், ஆன்லைன் அப்ளிகேஷன். மாநில அரசு இணையதளம். உங்க மாநிலத்தின் வேளாண்மை துறை, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அல்லது வேளாண் பொறியியல் துறை, அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இங்கு சென் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போகணும். உதாரணமாக தமிழ்நாடு நண்பர்கள் தினகிருஷ்ண TNGOV இன் இணைப்பு போன்ற தளங்களை பார்க்கலாம். பதிவு. திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க அல்லது மானியம் பெற பதிவு. அப்ளை ஸ்கீம்ஸ் பை ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பகுதியை தேர்ந்தெடுக்கவும். படிவத்தை பூர்த்தி செய்தல். உங்களுடைய ஆதார் எண், விவசாயி பெயர், நில விவரங்கள், வங்கிக் கணக்கு போன்ற விவரங்களை பிழையின்றி பூர்த்தி செய்யணும். ஆவணங்களை பதிவேற்றுதல். கேட்கப்பட்ட ஆவணங்களின் ஸ்கேன் செய்யப்பட்ட நகல்களை பதிவேற்றணும். சமர்ப்பித்தல். விண்ணப்பத்தை சமர்ப்பித்து ஒப்புதல் எண்ணை அக்னாலெட்ஜ்மெண்ட் ஐடி பத்திரமாக வச்சுக்கோங்க. 2. ஆஃப்லைன் விண்ணப்பம், ஆஃப்லைன் அப்ளிகேஷன். அருகிலுள்ள மையம். உங்க பகுதிக்கு அருகிலுள்ள பொது சேவை மையம், CSC common service centre அல்லது இ சேவை மையம் அல்லது உள்ளூர் வேளாண்மை அலுவலகம், லோக்கல் அக்ரிகல்ச்சர் ஆபீஸ்க்கு செல்லலாம். டிராக்டர் டீலர். சில மாநிலங்களில் நீங்கள் டிராக்டர் வாங்கும் அங்கீகரிக்கப்பட்ட டீலரிடமே இந்த மானியத்துக்கான விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து கொடுக்கலாம்.
என்னென்ன ஆவணங்கள் தேவை? விண்ணப்பிக்கும்போது இந்த கீழ்க்கண்ட ஆவணங்களை உங்க கையில் வச்சுக்கோங்க. ஆதார் அட்டை, நில ஆவணங்கள், கணினி பட்டா, சிட்டா அடங்கல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், பேங்க் பாஸ்புக் காப்பி, விண்ணப்பதாரரின் புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, சாதி சான்றிதழ், தேவைப்பட்டால் காஸ்ட் சர்டிபிகேட், குடும்ப அட்டை நகல், ரேஷன் கார்டு காப்பி, கைபேசி எண், மொபைல் நம்பர். எச்சரிக்கை, முக்கியமான குறிப்பு. PM Kisan Tractor Yojana என்ற பெயரில் மத்திய அரசு இதுவரை எந்த திட்டத்தையும் பிரத்யேகமாக ஆரம்பிக்கவில்லை என்று மத்திய அரசின் PIB fact check பிரிவு தெளிவுபடுத்தியுள்ளது. ஆகவே நண்பர்களே, நீங்க டிராக்டர் மானியம் பெறணும்னு நினைச்சா உங்க மாநில அரசின் வேளாண்மைத்துறை அல்லது வேளாண் பொறியியல் துறை அறிவிக்கும் மானிய திட்டங்களின் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். போலியான இணையதளங்கள் மற்றும் வதந்திகளை நம்பி ஏமாந்துராதீங்க. அதிகாரப்பூர்வ தளங்களை தவறாமல் சரிபார்த்து விண்ணப்பிக்கவும். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புறேன். மண்வாசனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தி உங்க சந்தேகங்கள் இருந்தா கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இயற்கை விவசாயம் நமது நிலத்திற்கும் மக்களுக்கும் சிறந்தது.